என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
கண்டன உரையாற்ற இருக்கிறார்.
சாதி படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த மண்ணில் சாதியின் பெயரால் ஒரு துளி இரத்தமும் சிந்தக்கூடாது, சாதியின் பெயரால் ஒரு உயிரும் பறிபோகக்கூடாது என்கிற உயர்ந்த நோக்கத்தை மையப்படுத்தி இந்த சாதி படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், சாதிய படுகொலை வழக்குகளை விரைந்து நடத்த வேண்டும், தொடர்ந்து சாதி பிரச்சனைகள் நடைபெறுகிற இடங்களிலே சமூக நல்லிணக்க கண்காணிப்பு குழுக்களை அமைக்க வேண்டும் என்கிற மூன்று கோரிக்கைகளை மையப்படுத்தி மல்லர் பேரகத்தின் சார்பிலே நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்க அனைத்து அமைப்புகளையும் அமைப்பு தலைவர்களையும் இங்கு கூடியிருக்கிற ஊடகவியலாளர்களுக்கும் தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நூறாண்டு காலமாக இந்த தென் மாவட்ட பகுதிகளிலே தொடர்ந்து சாதிய படுகொலைகள், சாதிய தாக்குதல்கள் நாள்தோறும் ஏதோ ஒரு மூலையில நடந்து கொண்டே இருக்கிறது. நூறாண்டு காலமாக இந்த மண்ணை அதிகாரம் செய்பவர்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதான் வரலாறு தருகிற செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியா விடுதலை பெற்றதாக சொல்லப்பட்ட பிறகு தொடர்ந்து இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற சமூக அநீதிகள், இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக அந்த மக்களை அடிமைகளாக பிடித்து வைக்க நினைக்கக்கூடிய அடக்குமுறைகள், அந்த மக்களை சுயமரியாதை, அந்த மக்களுடைய சுயமரியாதை, தற்சார்பு வாழ்வுக்கு எதிரான ஆதிக்க போக்குகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுனால் நாங்கள் சுதந்திர இந்தியாவின் அடிமைகள் அல்லது சுதந்திர இந்தியாவின் அகதிகள். இதுதான் உண்மை. எங்களுக்கு இந்த இந்தியாவுக்குள் ஒரு விடுதலை தேவைப்படுகிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் உழைக்கும் பூர்வகுடிகளான தேவேந்திர குல வேளாளர்கள் மீது தொடர்ந்து படுகொலைகள், தாக்குதல்கள் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன நோக்கம், என்ன காரணம் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே ஒட்டுமொத்த தமிழினத்தின் பூர்வகுடிகளுடைய விடுதலைக்காக, தலைநிமிர்வுக்காக மக்களை திரட்டி ஜனநாயக வழியிலே போராடிய மாவீரர் இம்மானுவேல் சேகரன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். காரணம், அங்கே தொடர்ந்து சாதிய பயங்கரவாதிகளின் கொட்டத்தை அடக்கி அந்த மண்ணிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் நிலைநிறுத்த பாடுபட்ட காரணத்திற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். ஆட்சிக்கு அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது, இவர்களிடம் நிலம், பொருளாதாரம், அரசியல் அதிகாரம் என்று ஆளுமை செய்யக்கூடிய எந்த தளங்களிலும் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ளிட்ட பூர்வகுடிகள் மேலெழும்பி வந்துவிடக் கூடாது என்கிற நோக்கம். சமீபத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட பகுதிகளிலே நடைபெறுகிற சாதிய படுகொலைகள், தாக்குதல்கள்லாம் எப்படி நடக்குது, யார் நடத்துறான்னு பார்த்தா எம்பிசி பட்டியல் சாதியை சேர்ந்த அதுல ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அந்த எம்பிசி பட்டியல் சாதியினர் தான் இந்த படுகொலைகளை நடத்துறான். நடத்திட்டு என்ன செய்யறான், சம்பந்தமே இல்லாம தேனி கணவாய் பக்கத்திலையும் ராமநாதபுரம் பக்கத்திலையும் இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் இணைத்து நாங்கெல்லாம் வந்து ஒரே சமூகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறான். இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு வன்முறையே தன்னுடைய மூலதனமாக கொண்டு ஆட்சி அதிகாரங்கள், தொழில் வணிகங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லா தளங்களையும் தன்னுடைய வன்முறையின் மூலமாக கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்பிடித்த அடிமைப்படுத்தி விட்டார்கள் என்று கொந்தளித்த இந்திய தேசியவாதிகள், பிற மொழியினர் தமிழ்நாட்டை பிடித்துக் கொண்டார்கள் என்று கொந்தளித்துக் கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதிகளுக்கெல்லாம் இது நல்ல தெரியும். குறிப்பான எதிரி யார் என்பதை கண்டறிந்து கொண்டார்கள் என்பதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை தவிர வேற யாரும் வாய் திறக்க மாட்டேங்காங்க. தமிழர் விடுதலை பேசுகிற தமிழ் தேசியவாதிகள், இந்திய விடுதலை பேசுகிற இந்திய தேசியவாதிகளும் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டும்தான். அதிகாரத்திற்கு பிழைப்புவாதிகள் வரலாம், தன்னலவாதிகள் வரலாம், இந்த நாட்டின் வளங்களை சூறையாடி கொளுக்கிற மாபியாக்கள் வரலாம், ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்கள் வந்துவிடக் கூடாது என்கிற நோக்கம் இருக்குது. இரண்டாயிரத்தி பதினொன்னு, இரண்டாயிரத்தி பனிரெண்டு, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் தம் தென் தமிழ்நாட்டிலே பல படுகொலைகள் நடந்தது. இந்த படுகொலைகளுக்கெல்லாம் காரணம் முன்னாள் முதலமைச்சரும் போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மூத்த புதல்வர் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் தான் காரணம்னு அன்றைக்கு புலனாய்வு பத்திரிகைகள் எழுதினாங்க, சமூக இயக்கங்கள் வழக்கு தொடுத்தாங்க, பல்வேறு கண்டன கூட்டங்கள் நடந்துச்சு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் ஏன் இத்தனை கொலைகள் நடைபெறுகிறது? ஏன் இவர்கள் பின்னணியில் இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கைப்பற்றுவதற்கான ஒரு சதி திட்டம், அதை அரங்கேற்ற வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், அரசியலில் மேலோங்கி வந்துவிடக் கூடாது. அவர்களுக்கு அதிகார அரசியல் சிந்தனை அவர்களிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களை இந்த வன்முறை களத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும். அவர்கள் மீது வன்முறையை செய்தால், அவர்களை படுகொலை செய்தால் அவர்கள் திரும்ப செய்வார்கள், இந்த அதிகாரத்தின் பக்கம் வரமாட்டார்கள். இது ஒரு பெரிய ஒரு அஜெண்டா. இப்ப என்ன நடக்கு? அதே முன்னாள் முதலமைச்சரும் போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரிக்கிற எம்பிசி பட்டியல் சாதி கும்பல் ஒன்று ஊர் ஊரா போய் பாவம் அந்த மக்கள் நம்ம அரசு மருத்துவமனையில, இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல ஒப்பந்த தொழிலாளர்களை தூய்மை பணி செய்யறான். அவ்வளவு தூரம் வறுமையில் இருக்கக்கூடிய அந்த சமூக மக்கள் மத்தியில போய் நீ தான் இந்த நாட்டையே வந்து நீ பிறக்கும் போது நீ பாண்டியனாகத்தான் பிறந்திருக்கிற, பிறக்கும் போது வரலாற்றுக்கு முன்னாடி உலகம் தோன்றுவதற்கு முன்பே நீ பாண்டியனாகத்தான் இருந்த, அதனால நீ வந்து இந்த நீ வந்து உன்னுடைய வரலாற்றை மீட்டெடுத்தா இங்க வந்து நீ வந்து
தூய்மை பணியெல்லாம் செய்ய வேண்டாம், ஒப்பந்த பணியாளர்களாக இருக்க வேண்டாம் அப்படின்லாம் ஒரு மாய தோற்றத்தை வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி அவர்களை வந்து என்ன செய்யறான், திசை திருப்பி சாதி வெறி ஊட்டி தென் தமிழ்நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சாதி கலவரங்களை திட்டமிடப்படுகிறது. காரணம், ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற வேண்டும். எடப்பாடிக்கு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவினுடைய தலைவர், அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு அரசியலை நடத்த வேண்டும் என்றால் தேவேந்திரர்களை அடிக்க வேண்டும். தேவேந்திரர்களை அடித்துவிட்டால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை நாம் நினைத்தபடி எம்பிசி பட்டியல் சாதி சாதியைச் சேர்ந்த வன்முறை கும்பல் பயங்கரவாதிகளை கொண்டு கைப்பற்றிவிட முடியும் என்று பகல் கனவு காண்கிறார்கள். அந்த பகல் கனவை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் இங்கே இத்தனை படுகொலைகள். இங்கே படுகொலைகள்லாம் எதற்காக நடத்து நடக்கிறது? காரணம் என்ன? காவல்துறை என்ன சொல்லுது? சும்மா நடந்த படுகொலைகள் அப்படின்னு இப்போ இப்போ நடக்கிற படுகொலைகளுக்கு பூரா இவர்கள் ஒரு தலைப்பு கொடுத்துட்றாங்க, சும்மா நடைபெறுகிற படுகொலைகள். மணக்கரையில் மணி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், அந்த கொலைக்கு காரணம் சும்மா நடந்த படுகொலை. கீழநத்தத்தில் ராஜாமணி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், காரணம் சும்மா நடந்த படுகொலை. உண்மையான காரணம் அவருக்கு, அவர் வந்து என்ன செய்றாரு, வார்டு கவுன்சிலராக இருக்கிறார். தன்னுடைய வார்டுக்குள்ளே வந்து கல்வெட்டு வைக்கிறாங்க, என் பேரை ஏன் போடலைன்னு தன்னுடைய அரசியல் உரிமையை கேட்டதனால் அந்த கொலை நடந்திருக்கு. ஆனால் காவல்துறை சும்மா நடந்த கொலை. சுத்தமல்லியில் முத்துகிருஷ்ணன் எதற்கு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்? சும்மா நடந்த கொலை. தீபக் பாண்டியன் எதற்கு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்? சும்மா நடந்த கொலை. சும்மா நகரத்துக்குள்ள வந்தாங்க, இவரை பார்த்தோன்னே வெட்டிட்டாங்க. சும்மா வாய்க்காட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தான், இவங்களை பார்த்தோன்னே வெட்டிட்டாங்க. ரெண்டு பேரும் டூ வீலரில் போய்கிட்டு இருந்தான், மண கீழே நத்தம் பார்க்க அங்கே ராஜாமணி ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், சும்மா வெட்டிட்டாங்க. சும்மா கொலை செய்கிற அளவுக்கு இந்த நாடு சீரழிந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டை ஆட்சி செய்கிற அதிகார வர்க்கத்தை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்த வேண்டும். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குள் ஒரு கொலை நடந்தால் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். திருநெல்வேலி மாநகர இந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். திருநெல்வேலி மாநகரத்தை மேலாண்மை செய்கிற காவல்துறை ஆணையர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். எப்படி நடக்கு? சும்மா ஒருவன் கொலை செய்கிற அளவுக்கு அவனுடைய மனநிலை வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே நீங்கள் ஜனநாயகத்தை கட்டி காப்பதற்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்களா, அல்லது சாதி வெறியை, சாதிய பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதற்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்களா என்கிற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. தமிழக அளவிலே சாதி படுகொலைகள், சாதி பிரச்சனைகள், சாதிய வன்முறைகள் கண்காணிப்பதற்காக ஒரு பெரிய கமிட்டி இருக்கிறது, விழிகன் கமிட்டி. அந்த விழிகன் கமிட்டியினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், மாவட்ட அளவில் தலைவர் அந்த மாவட்ட ஆட்சியர். இந்த நாட்டின் முதலமைச்சர் இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை, வன்முறைகளை, சாதிய வெறியாட்டங்களை தடுக்க தவறினால் அவர்தான் குற்றவாளி. அவர் மீது தான் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் தான் பொறுப்பு வச்சிருக்கிறாரு. நான் தடுக்கிறேன், இந்த கமிட்டிக்கு நான் தலைவராக இருக்கேன்னு பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கிற முதல்வர் மீது தான் வழக்கு பதிவு செய்யணும். அப்படி வழக்கு பதிவு செய்வதற்கு இங்கு சட்டமும் சமூகமும் சரியாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு இந்த மண்ணின் பூர்வகுடிகளை பாதுகாக்க தவறுகிறது. காவல்துறை பாதிக்கப்பட்டவனையே வேட்டையாட துடிக்கிறது. அரசியல்வாதிகள் வழக்கம் போல சாதிய பயங்கரவாதிகளை செல்ல பிள்ளைகளாக அழைத்துக் கொண்டு நகர்வலம் வருகிறார்கள். எல்லா வழிகளும் அடைத்து விட்டன. சரி, இவர்கள் மீது ஏவப்படுகிற வன்முறையை நம்மால் தடுக்க முடியலன்னா என்ன செய்வான்? இவன் ஆயுதம் தாங்குவான். உடனே இவனை நக்சலைட்னு முத்திரை குத்துருவோம். முன்னாடி என்ன செஞ்சாங்க? அறுபதுகளில் எழுபதுகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயுதம் தாங்கிய இடதுசாரி குழுக்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குலவேளாளர்கள். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்புகளிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குலவேளாளர்கள்.
இன்றைக்கு தீவிரமாக இஸ்லாமிய அமைப்புகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் மதம் மாறி இருக்கிறாங்க. இவை எங்கே போனாலும் போர்க்குணத்தோடு இருப்பான். அநீதிகளுக்கு எதிராக, தன் கண் முன்னே நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக கலக குரலை எழுப்பிக் கொண்டே இருப்பான். தன் கண் முன்னே நடக்கிற அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராடுவான். தன்னை ஆதிக்கம் செய்ய நினைப்பவனை அடித்து வீழ்த்துவான். இதுதான் வரலாறு. இவன் இடதுசாரி பண்பு கொண்டவன். எந்த நேரத்திலும் இவன் தன்னுடைய போர்க்குணத்தை வெளிப்படுத்த தயங்க மாட்டான். எனவே அவர்களை குறிவைத்து இந்த அரசே சாதிய பயங்கரவாதிகளின் கைகளிலே ஆயுதங்களை கொடுத்து அமைப்புகளை கட்டி இந்த சமூகத்திற்கு எதிராக மாபெரும் வன்முறையை அரசியல் ரீதியாக முன்னெடுக்கிற ஒரு பெரிய வேலை திட்டம் தென் தமிழ்நாட்டு படுகொலைகள் மூலமாகவும் தாக்குதல் மூலமாகவும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கு. தான் வெளிப்படுது. போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரிகள் அதிகாரத்தில் அமர்த்துவதற்காக எம்பிசி பட்டியல் சாதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் ஊர் ஊரா போய் அந்த சமூகங்களிலே தன்னை ஆதிக்க சமூகமாக கற்பனை செய்து கொண்டு நகர்ப்புறங்களிலே ஒப்பந்த பணியாளர்களாக மிகவும் பரிதாபத்திற்குரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களிடம் போய் சாதி வெறியை ஊட்டுகிறார்கள். இதெல்லாம் நாம் அம்பலப்படுத்தி பேசுகிற போது தமிழ்மாறனும் கரிகாலனும் முத்துப்பாண்டியனும் தினேஷ் மல்லரும் சாதி ரீதியாக தேவேந்திரகுல வேளாளர்களிடம் பேசி பிற சமூகங்களை தாக்கி பேசுகிறார்கள், சாதி பிரச்சனைகளை தூண்டுகிறார்கள்னா பெரிய திரைக்கதை வசனத்தை எழுதி இவர்களெல்லாம் சிறையில் பிடிச்சு போட்டுட்டா இந்த நாடு வந்து முழு விடுதலை அடைந்து விடும் என்று ஒரு கட்டுக்கதையை கட்டி வச்சுக்கலாம். ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை அடித்தார்கள், இந்தியர்கள் ஆங்கிலேயர்களை திருப்பி அடித்தார்கள், அதற்கு பெயர் விடுதலை போராட்டம் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்களை அடிப்பவர்களை தேவேந்திரகுல வேளாளர்கள் திருப்பி அடிக்கிறார்கள் என்றால் அதுதான் விடுதலை போராட்டம். இந்த நாட்டில் நான் சுயமரியாதையோடு இந்த வீதிகளிலே நடக்க முடியவில்லை, நான் கல்விக்கூடங்களிலே போய் அறிவு பெற முடியவில்லை, நான் தொழில் வணிகத்திலே பயணிக்க முடியவில்லை என்று சொன்னால் என்னை நீங்கள் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்றுதான் பொருள். இதையெல்லாம் இதிலெல்லாம் எனக்குரிய பங்கீட்டை, எனக்குரிய உரிமையை நான் பெறுவதற்கு முயற்சிப்பதற்கு பெயர் விடுதலை போராட்டம் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழ் நிலத்தினுடைய, இந்திய மண்ணினுடைய, தெற்காசிய மண்ணினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு ஒரு எல்லை வரைதான் ஜனநாயகம் பேச முடியும். தொடர்ந்து எங்கள் மீது வன்முறை பிரயோகிக்கப்பட்டால், வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் நாங்கள் வன்முறையை வன்முறையால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாய சூழலை இந்த அரசும் காவல்துறையும் சாதிய பயங்கரவாதிகளை பாதுகாக்கிற அரசியல் கட்சிகளும் அப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிற இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் வன்முறையை கையில் எடுத்தால் என்ன நடக்கும் என்பதை தொண்ணூறுகளின் மத்திய காலத்திலே நாங்கள் வரலாறாக பதிவு செய்து வைத்திருக்கிறோம், கதையாக அல்ல. நீ பிறப்பதற்கு முன்பே பாண்டியன் என்று நாங்கள் யாரையும் சொல்லி உசுப்பேற்ற வேண்டிய அவசியம் சமூக அரசியல் அறிவு தளங்களில் பயணிக்கக்கூடிய எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய வரலாற்றை இந்த நாட்டினுடைய அறிஞர் பெருமக்கள், ஆங்கிலேய அறிஞர்கள் எல்லாம் பேசி முடிச்சிட்டான். அரைத்தமாவே திறம் திரும்ப அரைக்கிற வேலையை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வரலாறை படைக்கிற ஒரு சமூகம் வரலாறை பேசிக்கொண்டு மட்டுமே இருக்கும் என்று மனப்பால் குடிக்காதீர்கள். அது ஒரு எச்சரிக்கை தான். எங்களை ஆயுத போராட்டத்தை நோக்கி தள்ளி கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய பலனை அனுபவிக்க போவது நீங்க தான், நாங்க கிடையாது. இந்த மண்ணிலே நான் சுயமரியாதையோடு வாழ முடியாது, எனக்கான ஆட்சி அதிகாரத்தில் எனக்கு எந்த பங்கும் கிடையாது, எனக்கு இடப்பங்கீட்டிலே எனக்கு சரியான உரிமை கிடையாது, தொழில் வணிகத்திலே நான் வளர முடியாது, கல்விக்கூடத்திற்கு போக முடியாது, கோவில்களே நிலையம் நுழைய முடியாது என்று சொன்னால் தடுப்பு அரண்களை தகர்த்து எறிந்து எங்களுக்கு மறு மறுக்கப்பட்ட எல்லாவற்றையும் கைப்பற்றக்கூடிய அத்தனை வளங்களும் ஆற்றல்களும் இந்த இனத்திற்கு உண்டு. வரலாறு அதைத்தான் உணர்த்துகிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய அத்தனை செய்திகளும் அத்தனை விடயங்களும் இந்த சமூகத்திற்குள் இருந்து திருடப்பட்டிருக்கிறது. சும்மா வரலாறை பேசி வம்பிழுக்கிறது, ஜாதி வன்முறை தூ தூண்டுறது, இது எங்களுடைய வேலை திட்டம் அல்ல. இந்த தமிழ் நிலத்திற்கு ஒரு சரியான தலைமையை கொண்டு வர வேண்டும். ஆட்சி அதிகாரங்களிலே இந்த மண்ணின் மைந்தர்கள் அமர வேண்டும். இந்த தமிழ் நிலத்தினுடைய விடுதலை தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த தேசிய இனங்களுடைய விடுதலையாக அமைய வேண்டும், தெற்காசிய விடுதலையாக அமைய வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக நாங்கள் ஒரு அரசியலை பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஜாதி அரசியல், இனவெறி அரசியல்னு பெயிண்ட் அடிக்கிற வேலையை இந்த அரசும் காவல்துறையும் இந்த அரசியல் கட்சிகளும் வேற எங்கேயாவது பார்க்கணும். நாங்கள் வண்ணம் பூச வேண்டும் என்று நினைத்தால் எதிரில் எல்லாமே, எதிரில் இருக்க எல்லாரையும் எல்லாத்தையும் கருப்பாக மாற்றக்கூடிய அத்தனை தந்திரங்களும் வியூகங்களும் உத்திகளும் எங்கள்கிட்ட இருக்கு.
நாங்கள் எங்கள் இளைஞர்களிடம் அதை கடத்தாமல் வைத்திருக்கிறோம். அறச்சீற்றமும் போர்க்குணமும் இணைந்த பண்பு தான் எங்களுடைய இந்த பூர்வகுடி மக்களுடைய பண்பாக இருக்கிறது. எச்சரிக்கிறோம். தொடர்ந்து சாதி படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் தீவிரமாக சமூக கண்காணிப்பு நல்லிணக்க குழுக்களை அமைத்து இனியும் இந்த மண்ணிலே ஒரு உயிரும் சாதியின் பெயரால் பறிபோகாத வண்ணம் அரசு கண்காணிக்க முன்வர வேண்டும். அத்தகைய கண்காணிப்பு குழுக்களிலே சமூக செயல்பாட்டாளர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தொடர்ந்து அரசு காவல்துறை தவறிழைத்தால் வீட்டில் ஏதோ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வழக்கு இருக்கும். அவன் நீதிமன்றத்தில் வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வான். ஒரு வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் வீட்டில் பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கான். விசாரணை என்கிற பெயர், உங்கள் பக்கத்து ஊரில் சாதி கொலை நடந்துட்டு விசாரணைக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லி அந்த இளைஞர்களை கொண்டு சிறைப்படுத்தி பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்தி மீண்டும் மீண்டும் சாதிய பயங்கரவாதிகள் என்ன நினைக்கிறார்களோ அதற்கேற்பவே இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாநகர பகுதியில் கடந்த ரெண்டு மாதத்தில் எத்தனையோ சாதிய சிக்கல்கள், சாதிய மோதல்கள் நடக்கு. அத்தனையும் இருதரப்பின் மீதும் வழக்கு என்கிற ஒரு மோசமான ஆங்கிலேயர் காலத்தை இந்த உத்தியை பயன்படுத்தி இந்த வழக்குகள்லாம் சமரசத்தில் முடிக்கிறாங்க. சமரசங்கள் மட்டுமே சாதிய பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்துகிற வழிமுறையாக ஒருபோதும் இருக்காது. அப்படி சமரச இந்த சாதிய பயங்கரவாதிகளுக்கு அவர்களினுடைய வெறியாட்டங்களுக்கு தீர்வாக இருக்கும்னு நினைச்சதுனால தான் முத்துகிருஷ்ணன் வெட்டி சாய்க்கப்பட்டான், தீபக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டான், ராமர் பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறான், பசுபதி பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார், மாவீரன் கர்ணன் படுகொலை செய்யப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தமல்லி முருகையன் படுகொலை செய்யப்படுகிறார். இடதுசாரி இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த மாடக்கோட்டை சுப்பு பயன் படுகொலை செய்யப்படுகிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்த சிலுவை முத்து படுகொலை செய்யப்படுகிறார். படுகொலைகளெல்லாம் பட்டியலிட்டு அவர்களுடைய அரசியல் பின்னணிகளெல்லாம் தொகுத்து பார்த்தால் ஆட்சி அதிகாரங்களில் இருப்பவர்களும் அவர் அதிகாரத்தின் கூலிப்படைகளாக இருக்கக்கூடிய சாதிய பயங்கரவாதிகளும் சாதிய பயங்கரவாதிகளுக்காக இந்த மக்களை பதப்படுத்துகிற வேலைகளை பார்க்கிற காவல்துறைகளும் எல்லாருமே இந்த சமூகத்திற்கு எதிராக திட்டமிட்டு ஆட்சியாளர்களால் அதிகாரத்தில் இருப்பவர்களால் இந்த சமூகத்திற்கு எதிராக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டவர்கள். தங்க ஊசி என்பதற்காக கண்ணில் குத்தி கொள்ள முடியாது. பூர்வகுடிகளை எதிர்ப்பவர்களும் தமிழ்நிலத்தை சார்ந்தவர்கள்தான் என்று சொன்னாலும் அவர்களும் எதிரிதான். அத்தகைய எதிரிகளுக்கு துணை போகக்கூடிய எல்லோரும் எங்களுக்கு எதிரிகள் தான். எங்களுடைய எதிர் எங்களுடைய எதிரி என்பதை விட நாங்கள் எதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் சமூக அநீதிகளை எதிர்க்கிறோம், அடக்குமுறைகளை எதிர்க்கிறோம், ஆதிக்க போக்குகளை எதிர்க்கிறோம், லஞ்சம் ஊழலை எதிர்க்கிறோம், வள கொள்ளைகளை எதிர்க்கிறோம்.
நாங்கள் இதையெல்லாம் எதிர்ப்பதனால் எங்களை வன்முறையாளர் என்று கத்தியை எங்கள் பக்கம் திருப்புகிற வேலையை ஆட்சியா அதிகாரத்தில் இருப்பவர்களும் காவல்துறையும் தொடர்ந்து செய்யுமானால் அவர்களுக்கு நாங்கள் எப்போதும் ஒரு உறுத்துகிற நெஞ்சிலே கிடந்து உறுத்துகிற நெருஞ்சி முல்லை போன்று ஒரு சமூக திரளாக மாறுகிற காலகட்டம் நெருங்கி கொண்டிருப்பது நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள் என்பதை இதை ஒரு கோரிக்கையாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணாம் ஆண்டுகளில் தென் தமிழ்நாட்டிலே பல்வேறு படுகொலைகளுக்கு காரணமாக இருந்த முன்னாள் முதலமைச்சரும் போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரிக்கக்கூடிய அந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசி பட்டியல் சாதி கும்பலை கட்டுப்படுத்தி இந்த மண்ணிலே சமூக நல்லிணக்கத்தை நிலவச் செய்ய அரசும் காவல்துறையும் முழுமையான நடவடிக்கைகளை முடுக்கி விட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.